ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய சுப்ரபாதத்தில் ஸ்ரீ சுதர்சனம் ஆசிரியர் நிகழ்த்திய ராமானுஜ நெறி என்னும் சொற்பொழிவிலிருந்து சில பகுதிகளை உங்களுக்காக இணைத்து வழங்குகிறோம். உயிர்நிலை. ராமானுஜ நெறியில் உயிர்களின் நிலை விளக்கப்படுகிறது. அனைத்துயிர்களுக்கும் தந்தையாய், இரட்சகனாய், தலைவனாய், நாயகனாய், அறியத்தக்கவனாய், உடையவனாய், ஆதாரமாய், ஆத்மாவாய், அனுபவிப்பவனாய் இருக்கும் இறைவனான ஸ்ரீமன் நாராயணனுக்கு பிள்ளையாய், ரட்சிக்கப்படுபவனாய், அடியானாய், நாயகியாய், அறிபவனாய், உடைமையாய், தாங்கப்படுபவனாய், சரீரமாய், அனுபவிக்கப்படுபவனாக ஒவ்வொருவரும் இருக்கையாலே உயிர்கள் எனப்படும் ஜீவர்கள் அனைவரும் இறைவனோடு இத்தகைய 9 வகைப்பட்ட இயல்பான உறவுகளை உடையவர்களாய் இருக்கிறார்கள். உயிர் எனப்படும் ஜீவாத்மா ஈஸ்வரனைப் போலவே என்றும் இருப்பவன். தேகம், இந்திரியங்கள், மனம், பிராணன் எனப்படும் ஜடப்பொருள்களை காட்டிலும் மிகவும் வேறுபட்டதாய் அவ்வவ்வுயிர்க்கு நான் நான் என்று எப்போதும் தோன்றிக் கொண்டிருப்பது ஆத்மா. இவ்வாத்மா இயற்கையில் அறிவுமயமாகவும் ஆனந்தமயமாகவும் இருப்பது, எங்கும் பரவக்கூடிய அறிவை உடையது. முக்தி நிலையில் இதன் அறிவு எங்கும் பரவுகிறது. ஆயினும் பிராகிருதமான சரீரத்தோடு தொடர்பினால் இந்த லீலா விபூதியிலுள்ள உயிர்களுக்கு அவரவர் செய்த பூர்வ கர்மங்களால் ஏற்பட்ட உடலின் தொடர்பால் அந்த அறிவுக்கு ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுகின்றன. இறைவனுக்கும் அவன் அடியார்க்கும் அடிமைப்பட்டிருக்கையையே இயல்பாக கொண்டது உயிர். நித்தியமான ஆத்மாவுக்கு அனாதிகாலமாக பல வகைப்பட்ட சரீரங்களோடு பூர்வ கர்மம் காரணமாக தொடர்பு ஏற்படும் போது பிறப்பும், அத்தொடர்பு அழியும் போது இறப்பும் உண்டாவதாக உலகில் வழங்கப்படுகிறது. உண்மையில் ஆத்மஸ்வரூபத்திற்கு பிறப்பிறப்புகள் கிடையாது.
ஆத்மா அணுபரிமாணமுடையதாய் உடலின் நடுவில் உள்ள ஹிருதயத்தில் வாழ்கிறது. கண் முதலான இந்திரியங்களுக்கு புலப்படாததாகையாலே பௌதிக பொருள்களை அறிவது போல ஆத்மாவை அறிய முடியாது. அணுவாய் ஹிருதயத்தில் வாழ்ந்த போதிலும் விளக்கானது ஒளியால் அறை முழுவதும் பரவுவது போலே ஆத்மாவானது தன் அறிவினால் உடல் முழுவதும் பரவி நின்று உடலில் ஏற்படும் இன்ப துன்பங்களை மெய், வாய், கண், மூக்கு, செவி, மனம் என்னும் ஞானேந்திரியங்களின் மூலம் உணர்கிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.